இந்த மோடி அரசாங்கத்தினுடைய அடுத்த டார்கெட் அசட் மானிட்டைசேஷன் டார்கெட், அதாவது நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன்ங்கிற ப்ராஜெக்ட் கீழே அரசாங்கத்துக்கு சொந்தமான பல லட்சம் கோடி ரூபாய் சொத்துக்களை தனியார் நிறுவனங்களுக்கு விற்க போறாங்க. இது குறித்து ஆதாரப்பூர்வமான ஒரு கட்டுரையை பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை வெளியிட்டிருக்காங்க. இந்த கட்டுரையில தெளிவா ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த துறையினுடைய சொத்துக்களை இந்த மோடி அரசாங்கம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு விற்க போறாங்க, இந்த பினான்சியல் இயர்ல எவ்வளவு சொத்துக்களை விற்க போறாங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரத்தை அம்பலப்படுத்தியிருக்காங்க. முதல்ல இந்த நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன் ஸ்கீம்னா என்ன, இந்த ஆண்டு நிர்மலா சீதாராமனும் மோடியும் என்ன டார்கெட் வச்சிருக்காங்க, அடுத்த அஞ்சு வருஷம் இந்த சொத்துக்களை இவங்க யார் யாருக்கெல்லாம் விற்க போறாங்க. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை வந்து ஒரு மிக முக்கியமான கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, NITI Aayog raises asset monetisation target for financial year twenty five. Target என்னன்னா ஒன் பாயிண்ட் நைன் ட்ரில்லியன் அப்படின்னு வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த மோடி அரசாங்கம் அசட் மானிட்டைசேஷன் ஸ்கீம் அப்படிங்கிற பேர்ல அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடியை விற்க போறாங்க. அப்படி எந்தெந்த துறையிலிருந்து சொத்துக்களை விற்கிறதுக்கான டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத அந்த கட்டுரை வெளியே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஸ்வராஜ் பத்திரிகையில ஒரு கட்டுரை வந்திருக்கு. அது முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் சார்ந்த ஒரு பத்திரிகை. ஆர் எஸ் எஸ் பண்ணக்கூடியது, மோடி அரசாங்கம் பண்ணக்கூடியதை நியாயப்படுத்தி எழுதக்கூடிய பத்திரிகை. அந்த பத்திரிகையினுடைய தலைப்பை படிச்சு பார்த்தா இன்னும் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. National monetisation pipeline two point zero unlock rupees ten lakh crores over financial year two thousand twenty six to thirty அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் மோடி அரசாங்கம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடிக்கு மதிப்பிலான அரசாங்க மக்களுடைய சொத்துக்களை விற்க போறாங்க. அதுக்கு பேர் தான் என்எம்பின்னு சொல்லக்கூடிய நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன் ஸ்கீம் அப்படிங்கிறத அந்த கட்டுரை ஜஸ்டிஃபை பண்ணி, அதாவது இது விற்கிறது சரின்னு நியாயப்படுத்தி ஒரு கட்டுரை ஆர் எஸ் எஸ் எழுதியிருக்காங்க. பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் விற்க போறாங்க, எந்தெந்த துறை சார்ந்து விற்க போறாங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையாவே அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த நேஷனல் பைப்லைன் ஸ்கீம்னா நம்ம என்னன்னு பார்ப்போம். இந்த நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன் ஸ்கீம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. அரசாங்கத்துக்கு காலங்காலமாக உருவாக்கப்பட்ட அரசு நிறுவனங்கள் இது எல்லாத்தையும் விற்கிறதுக்கு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ரயில்வேஸ் இருக்கு, ரயில்வேஸ் வந்து மக்களோட சொத்து, அதாவது அரசாங்கத்தினுடைய சொத்து. போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அரசாங்கத்துடைய சொத்து. நிலக்கரி சுரங்கங்கள் இருக்கு, அரசாங்கத்தினுடைய சொத்து. இது மட்டும் இல்லாம ஒரு காலத்துல ஏர் இந்தியா அப்படின்னு அரசாங்கத்துக்கு சொந்த விமான நிலையம் இருந்துச்சு, அரசாங்கத்துக்கு சொந்தமான துறைமுகம் இருந்துச்சு, அரசாங்கத்துக்கு சொந்தமான ரோட்வேஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது சாலை போக்குவரத்து இருக்கக்கூடிய சொத்துக்கள். இது மட்டும் இல்லாம ஆயில் அண்ட் பைப்லைன் கேஸ் நிறுவனங்கள், டெலிகாம் கம்யூனிகேஷன் நிறுவனங்கள், இப்படின்னு பல நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களுடைய சொத்துக்கள், இது எல்லாமே அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள். மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்துச்சு. இந்த சொத்தை பராமரிக்க முடியாம, பராமரிக்க தெரியாம, இதை ஒரு லாபகர நோக்கில் வந்து செலுத்தாம அப்படியே விற்கிறதுக்கான ஸ்கீம் தான் அந்த ஸ்கீம். அதாவது இப்போ வந்து இந்தியன் ரயில்வே இருக்குன்னு வச்சுங்களேன், இந்தியன் ரயில்வே வந்து சரியா போகலை, இதுல வந்து லாபமே இல்லை, இங்க வந்து நமக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி ரயில்வேஸுக்கு சொந்தமான சொத்தை கொஞ்சம் கொஞ்சமா விற்கிறது. மொத்தமா வித்தா மாட்டிக்குவாங்கல்ல, ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமா விற்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான பேர் ரயில்வேஸ்ல போயிட்டு இருக்கான், எல்லாம் டிக்கெட் எடுத்து தான் போயிட்டு இருக்கான். டிக்கெட்டுடைய விலை மார்ஜினலா இருக்கு. இவ்வளவு மக்கள் பயன்படுத்தக்கூடிய, இவ்வளவு கஸ்டமர்ஸ் பயன்படுத்தக்கூடிய, நம்ம பிசினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தா கஸ்டமர்ஸ் சொல்லலாம், இவ்வளவு கஸ்டமர்ஸ் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரிய பிசினஸ், இந்த பிசினஸ் எப்படி லாஸ் ஆகுது? அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலக்கரி சுரங்கம். ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான டன் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு கரண்ட் உற்பத்திக்காக, மற்ற மற்ற உற்பத்திக்காக அந்த நிலக்கரி விற்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த துறை எப்படி வந்து லாஸ் ஆகும்? அப்ப ஏதோ ஒரு வகையில அரசு நிறுவனங்கள் சிக்காக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. பிஎஸ்என்எல் அப்படிங்கக்கூடிய அரசு நிறுவனம், கோடிக்கணக்கான பேர் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அந்த நிறுவனத்துல. ஆனா அந்த நிறுவனத்தை லாஸ்ன்னு எப்படி ஏற்படுத்துறாங்க, எப்படி அது லாஸா மாறுது? கடந்த பத்து வருஷத்துல ஏர்டெல், வோடாஃபோன், ஜியோ இவங்கெல்லாம் ஹைப் ஆகிறாங்க. பிஎஸ்என்எல் அப்படிங்கக்கூடிய அரசு நிறுவனம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான நிறுவனம் எப்படி வந்து தோல்வியை சந்திக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? அரசு நிறுவனங்கள் ஒழுங்கா வேலை செய்யக்கூடாது, அரசு நிறுவனங்களே இருக்கக்கூடாது, அரசாங்க பிசினஸே பண்ணக்கூடாது. அரசாங்கம் போலீஸை கையில வச்சிருக்கட்டும், ராணுவத்தை கையில வச்சிருக்கட்டும், வெளியுறவுத்துறை கையில வச்சிருக்கட்டும், அரசாங்கம் ஏன் பிசினஸ் பண்ணுது? பிசினஸே பண்ணக்கூடாது. பிசினஸ் எல்லாமே அம்பானி, அதானி மாதிரியான மிகப்பெரிய பணக்காரன் தான் பண்ணணும், கவர்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வலதுசாரிகள் சொல்லக்கூடிய இந்த மோடி அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான கொள்கை. உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா முதலாளித்துவ அரசாங்கங்கள் எல்லாமே அரசாங்கம் பிசினஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத டார்கெட்டா வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம் பள்ளிக்கூடம் நடத்தக்கூடாது, அரசாங்கம் மருத்துவமனை நடத்தக்கூடாது, அரசாங்கம் போக்குவரத்து நடத்தக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் பிரைவேட்டை கொடுத்துட்டா அவங்க கொள்ள லாபம் சம்பாதிப்பாங்க, அவங்க வைக்கிறதான் காசு. ஒரு அப்போலோ மருத்துவமனை இருக்கு, சாதாரண அரசு மருத்துவமனை இருக்கு, ஒரே ட்ரீட்மெண்ட் தான். இங்கே எவ்வளோ பணம், அங்கே எவ்வளோ பணம். கேட்டால் அரசு மருத்துவமனை ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசு மருத்துவமனையை மூடுறதுக்கான வேலையை இவங்க பார்க்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மக்கள் சில குறைபாடுகளும் விமர்சனங்களும் இருந்தாலும் அரசு மருத்துவத்துறை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அரசாங்க போக்குவரத்து தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். கவர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து சரியில்லை, அந்த பஸ் ஓட்டையா இருக்கு, இந்த பஸ் ஓட்டையா இருக்கு, கண்டக்டர் இப்படி பேசுறாரு, டிரைவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு ஒரு கேம்பெயினை பண்ணி அரசு போக்குவரத்தை இல்லாமல் பண்ணிடுறது. அப்புறம் பிரைவேட் பஸ்ல தான் நம்ம வந்து போயிட்டு வர வேண்டியதா இருக்கும். அவன் ரெண்டாயிரம் மூணாயிரம் டிக்கெட் போடுவான். அப்போ அரசாங்க சொத்துக்களை வச்சிருக்கிறது, அரசாங்க நிறுவனங்களை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முதலாளித்துவ அரசாங்கமா இருந்தாலும் அதுல வெல்ஃபேர் பாலிசின்னு ஒன்று இருக்கு, மக்கள் நல திட்டங்கள்னு ஒன்று இருக்கு. உலகம் முழுக்கவே இன்னைக்கு முதலாளித்துவம் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு பெரும்பாலும். ஆனா அந்த முதலாளித்துவத்திலையும் மக்கள் வெல்ஃபேருக்காக அரசு நிறுவனங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த நிறுவனங்கள் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த நிறுவனங்களை விற்கிறதுக்கு தான் இவங்க வேலை பார்க்குறாங்க. இது ஒன்றும் மோடி அரசாங்கத்துக்கு புதுசு கிடையாது. இவங்க முன்னாள் தலைவர் வாஜ்பாய் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து முதல் முதல்ல ஆட்சிக்கு வந்தப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது மாதிரியான அரசு நிறுவனங்களை விற்கிறதுக்காக தனித்துறையை உருவாக்குறாரு. அதுக்கு பேர் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட். அந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கீழே எக்கச்சக்கமான சொத்துக்களை முதல் முதலா வித்ததே இவங்க முன்னோடி, இவங்களுடைய ஆசான், இவங்களுடைய அரசியல் குரு வாஜ்பாய் தான். நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாரத் அலுமினியம் கம்பெனி அப்படிங்கக்கூடிய அரசு நிறுவனத்தை வேதாந்தாவுக்கு விற்கிறார். யாரு? இந்த வாஜ்பாய் தான். இது மட்டும் இல்லாம ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட்ங்கிற நிறுவனத்தை வேதாந்தாக்கு விற்கிறாங்க. வேதாந்தா அப்படிங்கிறது அகர்வால், ஒரு தனியார் நிறுவனம். மாடர்ன் ஃபுட் இண்டஸ்ட்ரியை ஹிந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெடுக்கு விற்கிறாங்க. ஸோ அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ ஏர் இந்தியாவை மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபதுல வித்திருக்கு. இது இல்லாம இந்தியன் பெட்ரோகெமிக்கல் கார்பரேஷன் ரிலையன்ஸுக்கு வித்தாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல. இது மட்டும் இல்லாம பாரத் எர்த் மூவர்ஸ், இது மாதிரி பல அரசு நிறுவனங்களை இன்னைக்கு மோடி ஏர் இந்தியாவை எப்படி வந்து டாட்டாவுக்கு வித்தாரோ அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரங்கள்ல அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக வந்தப்ப தனித்துறையை உருவாக்கி அரசு சொத்துக்களை வித்தார். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகப்படியான துறைமுகங்கள், ஏர்போர்ட், இது எல்லாத்தையும் அதானிக்கு வித்துட்டாங்க. ஸோ அப்போ இப்படி படிப்படியாக அரசு சொத்துக்கள் ஒரு பக்கம் விற்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரசு சொத்துக்களை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக மானிட்டைசேஷன் பண்ண போறேன், வித்து காசாக்கி அந்த காசை நாங்கள் செலவு பண்ண போறோம் அப்படிங்கிற பேர்ல ஸ்கீம் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா நேஷனல் மானிட்டைசேஷன் ஸ்கீம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த மோடி அரசாங்கம் வந்து இந்த நாலு கடந்த நாலு ஆண்டுகள்ல மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சொல்லல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி சொத்து மதிப்பிலான அரசாங்க சொத்தை அவங்க வித்திருக்காங்க. இந்த நாலு வருஷத்துல ஆறு லட்சம் கோடி வித்திருக்காங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல ஒரு பத்து லட்சம் கோடி விற்க போறாங்க. அப்ப மோடி அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய சாதனை அரசாங்க சொத்து பத்து லட்சம் கோடியை வித்து காசா மாத்தி அதை செலவு பண்ணதுதான். இன்னொரு பக்கம் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம் அரசாங்கத்துக்கு தர வேண்டிய கடன் பதினாறு லட்சம் கோடியை வசூல் பண்ணாம விட்டதுதான். இப்ப இந்த அசட்ஸ், இந்த சொத்து, இந்த கம்பெனிகள்லாம் சொல்றோம் பாத்தீங்களா, இதெல்லாம் யாருக்கு விற்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதே தனியார் நிறுவனத்துக்கு தான் விற்பாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த நிறுவனம் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்கு, இந்த நிறுவனம் லாஸ்ல போகுது, இதை நடத்த முடியல அப்படின்னு சொல்லி யாருக்கு விற்பாங்க அப்படின்னா அதானி மாதிரியான ஒரு ஆளுக்கு விற்பாங்க. அதானி அதை சொந்த காசு போட்டு வாங்குவாருன்னா அவர் சொந்த காசெல்லாம் போட்டு வாங்க மாட்டாரு. அவர் அந்த நிறுவனத்தை வாங்குறதுக்கு ஏற்கனவே கடன் கொடுத்துச்சு பாத்தீங்களா அந்த இந்த நிறுவனத்துக்கு வங்கி, அந்த வங்கியே கடனும் கொடுக்கும். இந்தாப்பா எனக்கு பத்தாயிரம் கோடி அந்த நிறுவனம் கடன் தரணும், அந்த நிறுவனத்தினால கடன் தர முடியல, நான் உனக்கு காசு தரேன், நீ அந்த நிறுவனத்தை வாங்கிக்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க அதானி பத்து காசு கூட தான் சொந்த காசே போடாம வங்கி கடனை வச்சு மட்டுமே அரசு சொத்தை கைமாத்திக்கிறாங்க. இதுதான் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் மேஜரான அஞ்சு துறைகள், அந்த அஞ்சு துறையில இருக்கக்கூடிய சொத்துக்கள் தான் அதிகமா விற்கப்பட்டிருக்கு. அதுல எதுன்னு பாத்தீங்கன்னா ரோட்வேஸ், ரெண்டாவது ரயில்வே, மூணாவது பவர் செக்டர், மூணாவது சிவில் ஏவியேஷன், நாலாவது கோல், அஞ்சாவது மைன்.
இந்த அஞ்சு இண்டஸ்ட்ரிக்கு டார்கெட் வச்சு விற்கிறாங்க. இவங்களோட ரிவைஸ்டு டார்கெட் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுல ஒரு லட்சம் கோடி சாலை போக்குவரத்து துறைக்கு சொந்தமான சொத்துக்களை விற்கிறது. மானிட்டைசேஷன் பண்ணி அதெல்லாம் காசா மாத்தி, ஒன்று லீஸுக்கு விட்டு காசா மாத்துறது, இல்ல வித்து காசா மாத்துறது. இந்த வேலையை அவங்க பார்த்துருக்காங்க. ஒரு லட்சம் கோடி டார்கெட், அதுல எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி அச்சீவ் பண்ணிட்டாங்க. என்ன என்ன அச்சீவ்மெண்ட்? அரசாங்க சொத்தை விற்கிற அச்சீவ்மெண்ட். ரெண்டாவது ரயில்வேவோட சொத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா ரயில்வேஸோட சொத்து அறுபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை விற்கிறதுக்கு டார்கெட் போட்டாங்க, லீஸுக்கு வர்றதுக்கு டார்கெட் போட்டாங்க, கான்ட்ராக்ட் வர்றதுக்கு டார்கெட் போட்டாங்க. இதுல அவங்க எவ்வளவு ஜெயிச்சிருக்காங்கன்னா இருபதாயிரத்தி நானூறு கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி பவர் செக்டார்ல நாற்பத்தாறாயிரத்தி எட்நூறு கோடி, அதுல முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூறு கோடியை வந்து சக்சஸ்ஃபுல்லாக அவங்க வந்து வசூல் பண்ணிட்டாங்க. அதாவது வித்து பணத்தை வாங்கிட்டாங்க. ரெண்டாவது சிவில் ஏவியேஷன், இந்த ஏர்போர்ட்டு, இது மட்டும் இல்லாமல் வந்து ஏர் இண்டியா, இது மாதிரியான அரசு விமான போக்குவரத்து துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துறையினோட சொத்துக்களை பத்தொன்பதாயிரம் கோடியை விற்கிறாங்க, டார்கெட் போட்டாங்க. அதில் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி வித்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிலக்கரி சுரங்கங்கள் சொத்துக்களை எண்பத்தி நாலாயிரம் கோடியை வந்து விற்கிறதுக்கு டார்கெட் வச்சு அதில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி வித்துருக்காங்க. டார்கெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி நாலாயிரம் கோடி தான், ஆனால் வித்தது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லட்சம் ஐம்பத்தி நாலாயிரம் கோடி. இது மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மைன்ஸ், நிலக்கரி இல்லாமல் மற்ற மற்ற சுரங்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பாக்சைட் சுரங்கம், அது இது எக்கச்சக்கமாக இருக்கும். இதனுடைய டார்கெட் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி வச்சாங்க, ஆனால் முப்பத்தி மூணாயிரம் கோடிக்கு வந்து வித்துட்டாங்க. ஏன் இந்த நிலக்கரி, அது மட்டும் இல்லாமல் சுரங்கம், இந்த துறையில அதிகப்படியான டார்கெட்டை தாண்டி இவங்களால சொத்துக்களை விற்க முடியுது அப்படின்னா, அதானி அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு தனிப்பட்ட ஆளுடைய கம்பெனி கடந்த நாலு ஐந்து ஆண்டுகளில் இந்த நிலக்கரி சுரங்கம், மற்ற சுரங்கங்கள் இந்த ஏரியால எக்கச்சக்கமான சொத்துக்களை, அரசு சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்கிறாரு. அப்ப இவங்களுடைய மொத்த டார்கெட்டே என்னவா இருக்கு அப்படின்னா, முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை தனியார் நிறுவனங்களுக்கு விற்கிறதுக்கு டார்கெட் பண்ணி இவங்க வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. இது குறித்தான் பார்த்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை வந்து அப்பட்டமா வெளியே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொத்தமா கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல வித்த ஆறு லட்சம் கோடியில ஏறத்தாழ எண்பத்தி மூணு சதவீதம் அஞ்சே இண்டஸ்ட்ரி தான், road, railways, power, oil and gas, telecommunication. இந்த டெலிகம்யூனிகேஷன்ல ஆறு பர்சன்டேஜ், அதாவது மொத்த விற்பனையில ஆறு பர்சன்டேஜ் வந்து டெலிகம்யூனிகேஷன்ல இருந்து வித்துருக்காங்க. வேற ஒன்று டெலிகம்யூனிகேஷன் என்னத்தை சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பிஎஸ்என்எல் நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க ஆயிரக்கணக்கான டவர் வச்சிருக்காங்க. அந்த டவரை ரிலையன்ஸ் ஜியோவுக்கு லீஸுக்கு விட்டாங்க. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, லீஸ் பணம்லாம் கட்ட மாட்டான், வாடகை பணம்லாம் கட்ட மாட்டான், ரெண்ட் எல்லாம் கட்ட மாட்டான். கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிரத்தி ஐநூறு கோடி பாக்கி இருக்கு. அது எல்லாத்தையும் பயன்படுத்தி அவன் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு விட்டுட்டு ஓடிடுவான். இது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, பிஎஸ்என்எலுக்கு சொந்தமான சொத்துக்களையே அப்படியே வித்துறது. இந்த கட்டடம், இந்த டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய மெஷினரிஸு, அதனுடைய அசட்ஸு, இது எல்லாத்தையும் அப்படியே மூவபிள் இம்மூவபிள் எல்லா அசட்ஸும் சேர்த்து வித்துறது. இப்படி டெலிகம்யூனிகேஷன்ல கிட்டத்தட்ட மொத்த விற்பனையில ஆறு பர்சன்டேஜ் வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கு. அப்ப இது மாதிரி மொத்தமா பாத்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய சொத்துக்களை விற்பதற்கு ஒரு தனி துறையை உருவாக்கி, ஒரு தனி பாலிசியை உருவாக்கி, அதை ஒரு டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ற வேலையை இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல ரெண்டு லட்சம் கோடியை திரட்டுறதுக்கான ஐடியா போட்டிருக்கல மோடி அரசாங்கம். இந்த வருஷம் ரெண்டு லட்சம் கோடியை வந்து பணத்தை சொத்தை வித்து திரட்டுறதுக்கு அது எந்தெந்த துறையில எவ்வளவுங்கிறதையும் பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகையில வந்து சார்ட்டு போட்டு விளக்கியிருக்கான். அதை அவன் தெளிவா சொல்றான், ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறு கோடி ரோட்வே சொத்துக்களை விற்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ரயில்வேஸோட பதினேழாயிரம் கோடி சொத்தை விற்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பவர் செக்டாருக்கு சொந்தமான பதினஞ்சாயிரம் கோடி, அதே மாதிரி விமானத்துறைக்கு சொந்தமான ஒரு ஏழாயிரம் கோடி, நிலக்கரி மற்றும் சுரங்கம் கிட்டத்தட்ட இது மட்டுமே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக இவங்க வந்து விற்று இந்த வருஷம் ஒரு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வந்து திரட்ட போறாங்க. வெளிப்படையான ஒரு கேள்வி, நீங்க கடந்த நாலு ஆண்டுகள்ல நிலக்கரி சுரங்கத்தை வித்தீங்க, இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி நிலக்கரி சுரங்கம் விற்கிறேன்னு சொல்றீங்களே, இந்த சுரங்கங்கள் நிலக்கரிகள் இதை யாருக்கு நீங்க விற்க போறீங்க? எந்த ஏலத்தின் அடிப்படையில் விற்க போறீங்க? எதுக்காக விற்க போறீங்க? இந்த துறை லாபமே இல்லையா அப்படின்னா உங்க கண்ணு முன்னாடியே இந்த துறையில அதானி எக்கச்சக்கமான லாபம் சம்பாரிச்சுட்டு இருக்கான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அதானிக்கு சொத்தை விற்கிற வேலையை நீங்க பாக்குறீங்க. அரசாங்க நிறுவனங்கள், மக்களுக்கு சொந்தமான அரசாங்க நிறுவனங்கள் திட்டமிட்டு சிக்காக்கப்படுது. திட்டமிட்டு அதை வந்து நோயாளியாக்கி அதுல லாபம் இல்லாத நோக்குல தள்ளி அதை அழிக்கிறதுக்கான வேலையை நீங்க பண்றீங்க. இதை வந்து தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்து வேக வேகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல அவங்க பல வெரைட்டியில வேற வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற சொல்றாங்க இல்லையா, அரசு சொத்துக்களை விற்கிறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா மூணு நாலு வெரைட்டியா அவங்க வந்து பேரு பேரை மாத்தி மாத்தி வித்துக்கிட்டு இருப்பாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மைனாரிட்டி அப்படிங்கிறது, அதாவது அரசாங்க சொத்துக்கள்ல ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு பேலன்ஸ் எல்லாம் விற்கிறது. அதுல எதெல்லாம் அவங்க வித்துருக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பவர் கிரிட் ஆஃப் இந்தியா அதனோட வித்துட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் கார்பரேஷன் அதை வித்துருக்காங்க. என்டிபிசின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிசிட்டி துறை, national thermal power capacity, national thermal power corporation, national hydro power corporation, இதெல்லாமே கரண்ட் உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்கள். இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துக்கள்ல ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலை கையில வச்சுட்டு மற்றதெல்லாம் வித்துருக்காங்க. இன்னொன்று மெஜாரிட்டி டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், இதுக்கு பேர் ஸ்ட்ராட்டஜிக் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றாங்க. அதாவது மொத்தமாவே அரசாங்க சொத்து இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் கீழே விற்கிறது, மெஜாரிட்டியை விற்கிறது. அப்படி இந்த நாலஞ்சு வருஷத்துல இந்த மோடி அரசாங்கம் இந்தியன் ஆயிலுக்கு சொந்தமான ரெண்டு ரீஃபைனரி வித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பிபிசிஎலுக்கு சொந்தமான Bharat petroleum corporation, K R L C refinery, இந்த ரீஃபைனரிஸ் வித்திருக்காங்க. இது இல்லாம மாடர்ன் ஃபுட்ஸ் அப்படிங்கக்கூடிய நிறுவனத்தை இந்துஸ்தான் லிவர் லிமிடெட் வித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சிஎம்சி அப்படிங்கக்கூடிய ஐடி இண்டஸ்ட்ரி, அரசாங்கத்துக்கு சொந்தமான ஐடி இண்டஸ்ட்ரியை டாடா கன்சல்டன்சி சர்வீஸுக்கு வித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது முதல்ல சொன்னது பாத்தீங்கன்னா மைனாரிட்டி, அதுல வந்து ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் அரசாங்கம் ஹோல்டு பண்ணிட்டு தான் மற்றதை வித்துச்சு. இது ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் தாண்டி வித்துக்கிட்டு இருந்தாங்க. மொத்தமா கம்ப்ளீட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், மொத்தமா வலிச்சு தனியாருக்கு கொடுத்துரு, வித்துரு, கையிலேயே வச்சிருக்காத அப்படின்னு பல நிறுவனத்தை இவங்க பண்ணிருக்காங்க. அது எந்தெந்த நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் இந்தியா பதினெட்டாயிரம் கோடிக்கு டாட்டாவுக்கு வித்தாங்க. இது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட ஒரு இருநூறு கோடிக்கு வித்தாங்க. இது மட்டும் இல்லாம பிபிசிஎலோட சொத்துக்கள், பிஇஎம்எல்லோட சொத்துக்கள், ஷிப்பிங் கார்பரேஷன், பான்ஹான்ஸ், இது மட்டும் இல்லாம என்ஐஎன்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் நிறுவனங்கள், இது எல்லாமே அரசாங்க சொத்துக்கள். கம்ப்ளீட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், மொத்தமா வித்திருக்காங்க. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு காலத்துல இந்தியா சுதந்திரம் கிடைக்கும் போது எவ்வளவு சாப்பாட்டுக்குள்ள வழி இல்லாத ஒரு தேசமா இருந்துச்சு. இந்த நாட்டை வந்து ஒரு நல்ல வழியில கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலகட்டத்தில் நேரு இந்தியாவுக்கு திட்டக்குழுவை உருவாக்கி, பிளானிங் கமிஷனை உருவாக்கி, அதனூடாக பல்வேறு கன ரக நிறுவனங்களை உருவாக்கினார். ஹெவி இண்டஸ்ட்ரீஸை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா அஞ்சு பிஎஸ்யூஸ் இருந்துச்சு. படிப்படியாக நேருவுக்கு பிறகு சாஸ்திரியா இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து இந்திரா காந்தியா இருக்கட்டும், ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், இப்படி மன்மோகன் சிங்கா இருக்கட்டும், தொடர்ச்சியாக அரசு நிறுவனங்களை படிப்படியாக வளர்த்தெடுத்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் இருக்கு. இதனுடைய மொத்த பெய்டப் கேபிட்டல் எவ்வளவுனா இருநூறு லட்சம் கோடி. இந்த இருநூறு லட்சம் கோடியை எப்படியாவது வித்துட்டா மோடி அரசாங்கம் சந்தோஷமா இருக்கும். இது முழுக்க முழுக்க அந்த இருநூறு லட்சம் கோடி யாருது? அரசாங்க சொத்து, அரசு நிறுவனங்களுடைய சொத்து, இது எல்லாமே மக்களோட சொத்து. எக்கச்சக்கமான நிறுவனங்கள், மகாரத்னா, நவரத்னா, மினிரத்னா அப்படிங்கிற பேர்ல ஒரு மகாரத்னால பதினாலு நிறுவனங்கள், நவரத்னால இருபத்தி நாலு நிறுவனங்கள், மினிரத்னால கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு நிறுவனங்கள். மொத்தமா பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நிறுவனங்கள். இதுல வந்து நேஷனலைஸ்டு பேங்க்ஸ் இன்க்ளூடட். இது எல்லாத்தையும் உருவாக்குனது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கங்கள். நேரு வந்து முப்பத்தி மூணு நிறுவனத்தை உருவாக்குறாரு, இந்திரா காந்தி அறுபத்தாறு நிறுவனத்தை உருவாக்குறாங்க, ராஜீவ்காந்தி பதினாறு நிறுவனங்கள், அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் இருபத்தி மூணு நிறுவனங்கள். இதெல்லாம் மேஜரான பெரிய பெரிய நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் அடுத்தடுத்து அவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸை அவங்களே உருவாக்கிடுவாங்க. அதான் இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சா இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியா எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா மொரார்ஜி தேசாய் பீரியட்ல அவரே வந்து குறைவான காலத்தில் தான் இருந்தார். அவர் வந்து ஒன்பது நிறுவனத்தை உருவாக்குறாரு. சாஸ்திரி பீரியட்ல அஞ்சு நிறுவனம், ஐ கே குஜரால் பீரியட்ல மூணு நிறுவனம், தேவகவுடா மூணு, வி பி சிங் ரெண்டு, வாஜ்பாய் காலத்துல கூட பதினேழு நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு விற்கிறதுக்கான ஒரு துறையை உருவாக்கி முத முதல்ல ஏழு நிறுவனத்தை அவர் தான் விற்கிறார். இப்ப மோடி அரசாங்கம் வந்திருக்குல்ல, இந்த பத்து வருஷம் ஏதாவது ஒரு அரசு நிறுவனத்தை அவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா ஜீரோ. ஒரு நிறுவனத்தை கூட உருவாக்கல. ஆனா வித்துக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் ஆறு லட்சம் கோடிக்கு வித்துருக்காங்க. இனிமேல் பத்து லட்சம் கோடிக்கு விற்க போறாங்க. இதைத்தான் வெளிப்படையாக பிசினஸ் ஸ்டாண்டர்ட் பத்திரிகை வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக அரசாங்க சொத்துக்கள், அது ஹார்பரா இருக்கலாம், அதாவது துறைமுகமா இருக்கலாம், இல்லை விமான நிலையமா இருக்கலாம், இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கங்களா இருக்கலாம், ரயில்வேஸினுடைய சொத்துக்களா இருக்கலாம், ஏழை எளிய பாட்டாளி மக்களுடைய அனைத்து சொத்துக்களும் படிப்படியாக விற்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சொத்துன்னு நம்ம சொல்றோம். இப்போ வந்து சென்னையில துறைமுகம் இருக்கு அப்படின்னா அந்த துறைமுகத்துக்கான இடத்தை யார் கொடுத்துருப்பா? அங்கிருந்த மீனவ கிராம மக்கள்கிட்ட இருந்தா வாங்கப்பட்டிருக்கும். இப்போ தூத்துக்குடியில் ஒரு துறைமுகம் இருக்கு, கன்னியாகுமரியில் துறைமுகம் இருக்கு அப்படின்னா இந்த துறைமுகத்துக்கான நிலங்கள் யார் கொடுத்துருப்பாங்க? ஏழை எளிய மக்கள், மீனவ மக்கள், சாதாரண மக்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு பெரிய பாக்சைட் வந்து மலையிலேருந்து வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னா பழங்குடியின மக்களை வெளியே துரத்திட்டு அந்த மலையில் இருக்கக்கூடிய பாக்சைட்டை வேதாந்தா நிறுவனத்துக்கு எடுக்கிற கொடுக்குறாங்க. அங்கே அரசு நிறுவனமே உருவாயிருக்கு அப்படின்னா அரசு நிறுவனத்துக்கு எதுக்காக அந்த மலையை கொடுத்துருக்கு மக்கள்?
சரி, ஏதோ அரசாங்கம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் மக்களை மிரட்டி வெளியே துரத்திட்டு தான் வாங்கிட்டு இருக்கு. பட் ஏதோ ஒரு வகையில் அரசாங்க நிறுவனமாக உருவாக போகுது அப்படிங்கிறதுக்காக சில சொத்துக்கள் மக்கள் வந்து வேற வழி இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. இந்தியா முழுக்க ரயில்வேஸ் இருக்கு, ரயில்வே ரோடு போட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான கோடி வந்து சொத்து இருக்கு, அத்தனாயிரம் ஏக்கரா நிலம் இருக்கு. இதெல்லாம் யாரோட நிலம்? கண்டிப்பாக ரயில்வேஸ் உருவாக்கப்படும் போது விவசாய நிலங்களுக்குள்ள ரயில்வே ரோடு போடும்போது மக்கள் பரவாயில்ல போ, இங்க ரயில்வே ட்ராக் இருக்கட்டும், மக்களுக்கு பிரயோஜனம் அப்படின்னு நிறைய விவசாயிகள் நிலம் கொடுத்துருப்பாங்க. அந்த விவசாயிகள் யாருக்காக நிலம் கொடுத்தாங்க? அரசுக்காக தான் நிலம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நிலங்களையும் இடங்களையும் சொத்துக்களையும் படிப்படியாக அம்பானி அதானி மாதிரியான ஒரு குறிப்பிட்ட குஜராத் மார்வாடிகளுக்கு விற்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த தேசம் அப்படிங்கிறது படிப்படியாக நேருவால் துவங்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அமைக்கப்பட்ட நாடு. குறிப்பாக நேரு காலத்தில் அவ்வளவு பஞ்சங்கள் இருக்கும்போதும் ஐஐடி ஐஐஎம் மாதிரியான மிகப்பெரிய உயர்கல்வி நிறுவனங்களை உருவாக்குனாங்க. அவ்வளவு நிறுவனங்களை மிகப்பெரிய கனவு திட்டங்களோட உருவாக்குனாங்க. ஆனால் அந்த நிறுவனங்கள் எல்லாத்தையும் விற்கிறதுக்கு ஒரு துறையை உருவாக்கி, விற்கிறதுக்கு ஒரு டார்கெட்டை வச்சு, விற்கிறதுக்கு ஒரு பாலிசியை கொண்டு வந்து இந்த அரசாங்கம் வித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவல நிலை.